ஹலோ மக்களே, நம்மளோட சுவாமி வந்து சண்டே அதுமா மகாநதி சூட் இல்லாதனால அவரோட ஃப்ரெண்ட்ஸோடு வந்து பயங்கரமாக வந்து அவுட்டிங் போயிருக்காரு, மாலுக்கு போயிருக்காரு. மாலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து நிறைய பீச்சு அங்கங்கே போயிட்டு வந்திருக்காங்க. அதை வந்து ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி மாதிரி போட்டிருந்தாரு. சூப்பருங்க. அது வந்து யார் தெரியுமா? நுவ்வு நேனு பிரேமலு சீரியல் இருக்கிற நடிச்சிருக்காங்க இல்லையா, விஜயோட அண்ணாவா வந்து பண்ணியிருப்பாங்க, விக்கியோட அண்ணாவா. அவங்க தான். அவங்க இன்னி சீரியல் முடிஞ்சாலும் அவங்க பாண்டிங் வந்து இன்னி இருக்குது அப்படின்னு. அவர் சென்னை வந்திருக்காரு. அதனால் வந்து சென்னையிலேருந்து அவங்க வந்து நிறைய மாலுக்கெலாம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி மாலில் போய் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கவும் வந்து நல்லா இருந்தது. ஏன்னா முந்தா நாள் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா வீடியோ ஸ்டோரி, நினச்சாலே மயக்கம் வருது. அந்த ஸ்டோரி பார்த்தோம் இல்லையா, விஜய் அழற ஸ்டோரி, அதுக்கு அப்படியே வந்து இந்த இது பார்த்தோன்னே கொஞ்சம் அவ்வளோ ஹாப்பி ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபோட்டோ போடணும்னு அவருக்கு தோணியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டோரி போடணும்னு அவருக்கு தோணியிருக்கு. அதை வந்து நான் ரொம்ப நிஜமாவே பாராட்டுறேன். ஏன்னா வீக்கா ஃபேன்ஸ்லாம் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தவங்க இந்த மாதிரி டல்லாயிட்டாங்களே, நம்ம அவங்கள வந்து டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபோட்டோ போட்டதாக நான் நினச்சிக்கிறேன். சூப்பர் சுவாமி, பயங்கரம்.